ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் கேஎஃப்சி சாப்பிட போகிறேன். கரெக்டாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க சாப்பிட போகலாம். இப்போ தான் ரோட்டில் நடந்து போயிட்டு இப்போ வந்துட்டு கேஎஃப்சி சாப்பிட போகிற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. லாஸ்ட் டைமே எல்லோரும் சொன்னீங்க ரெகுலராக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொருத்தர் வந்துட்டு என்ன சொன்னாங்க, என்னோட நோஸ் மேலே அந்த மார்க் இருக்கிறதுக்கு இப்போ தான் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு க்ரீம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, ஒரு க்ரீம் வந்துட்டு ரெஃபர் பண்ணீங்க. ரொம்ப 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 thanks. என் மேலே அவ்வளோ அக்கறைப்பட்டு ஒரு க்ரீம்லாம் வந்துட்டு அப்ளை பண்ணி எனக்கு இன்ஃ இன்ஃபார்ம் பண்ணதுக்கு. இப்போ தான் நடந்து போயிட்டுருக்கேன். அப்படியே போகிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ தான் நடந்து போயிட்டுருக்கோம். நான் எப்போவுமே வாக்கில் தான் போயிட்டு சாப்பிடுவேன். ஏன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கரெக்டாக எங்கள் ஹாஸ்டல்லேருந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரும். ஃபாஸ்ட்டாக போனால் டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ், கொஞ்சம் ஸ்லோவாக போனால் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ட்ராஃபிக் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், கேஎஃப்சி இருக்கிற லொக்கேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ ரோட் கிராஸ் பண்ணணும், அதுதான் பார்த்துட்ருக்கேன். வண்டி வேறு லைனாக வந்துக்கிட்டே இருக்குது. எப்படிரா ரோடை கிராஸ் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு வழியாக கிராஸ் பண்ணி கேஎஃப்சிக்குள்ளே போயாச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு நான் போயிட்டு நான் அவங்கக்கிட்ட போய் டேரெக்டாக தான் ஆர்டர் பண்ணுவேன். ஆனால் வந்துட்டு இப்போது வந்துட்டு நம்ம டைனிங்கு ஆர்டர் பண்ணுறனால வந்துட்டு இதிலே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு நான் வெனஸ்டே ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ வெனஸ்டேயில் எப்போவுமே நான் வந்துட்டு இந்த ஆஃபர் தான் சூஸ் பண்ணுவேன். எனக்கு ஹாட் விங்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு கேஎஃப்சி சாப்பிட்ருந்தா உங்களுக்கு அதில் என்ன பிடிக்குன்றதை எனக்கு வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இது வரைக்கும் சாப்பிட்ருக்கீங்களா, இல்லை எப்படி சாப்பிட்ருப்பீங்க எல்லோரும், எப்போ சாப்பிட்டீங்க, என்ன ஆஃபரில் வந்துட்டு சூஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்றதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் ஐஸ்கிரீம், கோக்கு, அப்புறம் வந்துட்டு எல்லாமே இருந்தது. பட் நான் அது எதுவுமே வந்து சூஸ் பண்ணல. எனக்கு அதுவே போதும், என்னால் அதுவே சாப்பிட முடியாது. சரி வெனஸ்டே ஆஃபரை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. நான் வீக்லி ஒன்ஸ் டைம் இல்லை மந்த்லி டூ டைம்ஸ் அப்படி தான் வருவேன். திடீர்னு மைண்ட் செட்டு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சாப்பிட வருவேன். இல்லைன்னா ஹாஸ்டலில் இருக்கும் போது ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருவேன்.
ஆர்டர் பண்ணும்போது கார்டா இல்லை ஸ்கேனரா இல்லை ஜிபேவா அப்படின்ற ஆப்ஷன்லாம் அதிலே எல்லாமே இருக்கும். அது நீங்கள் ஆர்டர் பண்ண போனீங்கன்னாவே அது உங்களுக்கே தெரியும். பே பண்ணியாச்சு, ஆர்டரும் உங்களுக்கு போயாச்சு. அப்புறம் நமக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும், ஆர்டர் நம்பர். நம்ம போயிட்டு சீட்டில் உட்காந்துக்கலாம். அந்த ஆர்டர் நம்பர் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு அந்த ஆர்டர் நம்பர் கூப்பிடுவாங்க. அப்போ நம்ம போயிட்டு நம்ம ஆர்டர் பண்ண மெனு வந்துட்டு வாங்கிட்டு வந்துடலாம். ஆர்டர் கூப்பிட்டாங்க. ஸோ அதான் நான் வாங்கிட்டு வர போயிட்டுருக்கேன். உங்களுக்கு கேஎஃப்சி எல்லாம் பிடிக்குமா? சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை பீஸா பிடிக்குமா? அது எல்லாமே கமெண்டில் சொல்லுங்கள். லாஸ்ட் டைம் வந்துட்டு என்னோடய கமெண்டில் வந்துட்டு சொல்லியிருந்தீங்க ரெகுலராக வீடியோ போட சொல்லி. சரி ஓகே, ரெகுலராக என்னால் போட முடியல, அட்லீஸ்ட் எப்போவாச்சும் போகிறதையாச்சும் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு போட்டேன். அந்த பெரி பெரி வந்துட்டு லைட்டாக போட்டாங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்புறம் நிறையா போட்டாங்க. நம்ம எங்கே போனாலும் நம்மளோட பழக்கம் மாறுதா? போட்டு வந்துட்டு இப்போ நம்ம நார்மலாக ஏதாச்சும் மாங்காய் ஏதாவது சாப்பிடும் போது அது அது மேலே மிளகா பொடியெல்லாம் போட்டு ஒரு மாதிரி குலுக்கி சாப்பிடுவோம், அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதே மெத்தட் தான் நான் அங்கே போயும் ஃபாலோ பண்ணேன். யார் என்ன நினச்சா நமக்கு என்ன, நம்ம இப்படி தான். அப்புறம் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு வேறு லெவல். போன்லெஸ் நல்லாயிருக்கும். எனக்கு கேஎஃப்சினாவே பிடிக்கும். பட் நிறையா சாப்பிட மாட்டேன், ஏதோ சும்மா சாப்பிட்ணுன்றதுக்காக சாப்பிடுவேன், அவ்வளோதான். லெக் பீஸ்லாம் எனக்கு கிடச்சிது. எப்போவுமே எனக்கு லெக் பீஸ் கிடைக்கவே கிடைக்காது. இந்த டைம் என்னவோ எனக்கு லெக் பீஸ் கிடைச்சது. அதனால் ஃபுல்லாக ஒரு வழியாக ஒரு கட்டு கட்டிட்டு அப்புறம் ஹாஸ்டலுக்கு வந்துட்டேன். ஹாஸ்டலுக்கு வர வழியில் நான் வீடியோ எதுவுமே எடுக்கலை, ஜஸ்ட் சாப்பிட்றது மட்டும் தான் எடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண.